அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எதற்காக நோன்பு நோற்க வேண்டும்? நோன்பு நோற்பதன் காரணம் என்ன? அல்லாஹ் இந்த நோன்பின் மூலம் மனிதர்களுக்கு உணர்த்துவது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பசியின் கொடுமையை பணம் படைத்தவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று சிலர் கூறுகிறார்கள். பசியை உணர்வதுதான் காரணம் என்று அல்லாஹ் கூறவில்லை, அவனது தூதரும் கூறவில்லை. பசியை உணர்வதுதான் காரணம் என்றால் செல்வந்தர்களுக்கு மட்டும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கலாமே. அன்றாடம் பசியில் உழலக்கூடியவர்களுக்கு கூட நோன்பு கடமையாகும். மேலும் பணக்காரர்கள் கூட நோன்பு நோற்காமலேயே பசியின் கொடுமையை உணர்ந்துதான் இருக்கின்றனர். பசியை உணர்வதால் தான் நாம் சாப்பிடுகின்றோம். நெருப்பு சுடும் என்பதை எப்படி சர்வசாதாரணமாக உணர்கிறோமோ அது போலவே மனிதர்கள் மட்டுமின்றி எல்லா உயிரினங்களும் பசியை உணர்கின்றன. எனவே பசியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டதாக கூறுவதும் தவறான கூற்றாகும். நோன்பு நோற்பதால் உடல் ஆரோக்கியம் பேணப்படும் என்று சிலர் நோன்புக்கான காரணமாக கூறுகின்றனர். நோன்பு நோற்பதால் உடல் ஆரோக்கியம் பேணப்படும் என்று அல்லாஹ்வும் கூறவில்லை, அவனது தூதரும் கூறவில்லை. உடல் ஆரோக்கியம் இதனால் ஏற்படும் என்பது காரணம் என்றால் நோயாளிகள் வேறு நாட்களில் நோற்றுக்கொள்ளுங்கள் என்று இறைவன் கூறுகிறானே, நோயாளிகளுக்குத்தானே ஆரோக்கியம் அவசியம் தேவை. ஒரு நோன்பு மருந்து என்றால் நோயாளிகளுக்கு நோன்பிலிருந்து விலக்கு அளிக்க தேவையில்லையே. சில மனிதர்களுக்கு இதனால் ஆரோக்கியம் ஏற்படலாம், சிலருக்கு நோய் அதிகரிக்கவும் செய்யலாம்.
எனவே ஆரோக்கியம் பேணுவதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்ற இந்த கூற்றும் தவறானதாகும்.
நோன்பு ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் கட்டாய கடமையாகும். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லிக் காட்டுகின்றான். நம்பிக்கை கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகலாம். இந்த வசனத்திலிருந்து நோன்பு நோற்பதன் உண்மையான காரணம் இறையச்சத்தை பெறுவதுதான் என்பது வெளியாகிறது.
நோன்பு நோற்பதால் இறையச்சம் ஏற்படும். இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் கூறுகின்ற காரணம். நமக்கு சொந்தமான உணவை பகல் நேரத்தில் அல்லாஹ் கட்டளையிட்டதால் தவிர்த்து விடுகிறோம். ஹலாலான ஒன்றையே நாம் அல்லாஹ்விற்கு பயந்து ஒதுக்குகின்றோம். நமது வீட்டில் நாம் தனியாக இருக்கும்போது கூட, நமக்கு அருகில் யாரும் இல்லாமல் இருக்கும்போது கூட நாம் சாப்பிட்டால் அது யாருக்கும் தெரிய போவதில்லை என்றாலும் நாம் அதை சாப்பிடுவதில்லை. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் நமது உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருப்பதால் தான் நாம் அதனை சாப்பிடுவதில்லை.
யாரும் பார்க்காவிட்டாலும் இறைவன் பார்க்கிறான் என்பதற்காக நமக்கான சொந்தமான உணவை ஒதுக்கும் நாம் ரமலான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று நம்பி ஹலாலான காரியங்களையே நாம் செய்ய வேண்டும். ஹராமான விஷயங்களில் முழுமையாக நாம் ஒதுங்கிவிட வேண்டும். இந்த ஆன்மீக பயிற்சிதான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கான ஒரே காரணம். இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விளக்கி உள்ளார்கள். யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்விற்கு தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
நோன்பின் உண்மையான காரணம் இறையச்சம், ஆன்மீக பயிற்சி என்பதை உணர்ந்து நாம் இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோமாக. அல்லாஹ்வின் அருளை பெற்றுக் கொள்வோமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.